ஒரு சோகச் செய்தி. என்ன சோகச் செய்தி? சில நேரங்களில் அண்ணா அப்படியே தோற்று பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஐயோ தோத்துட்டியா? ஐயா ரம்மி இந்த கட்டில் எவ்வளோ காடு இருக்குடா தெரியுமா? போனீங்கன்னா சண்டையே வந்துக்கிட்டே இருக்கும் ஒருத்தருக்கு. அதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கூடிய செவ்வாய் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. செவ்வானாலே சண்டைக்காரன் ஆயிடுவான், உங்களோட நட்பு பாராட்டுவான், சரி விட்றா பழசெல்லாம் போனதை போட்டோம், அந்த மாதிரி சமாதான உடன்படிக்கைக்கு வருவா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பழைய கேஸுக்கெல்லாம் ஜெயிக்க மாட்டேங்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். சிம்மராசிக்காரர்கள் ஒரு நிமிஷம் ஒரு பிரேக் அடித்து பேசுங்க. ஆமாம், அவருக்கு என்னப்பா இல்லை அவர் கான்ஃபரன்ஸில் இருக்கார், ஒரு நிமிஷம் ஜெர்க் வார்த்தை விடாமல் இருந்திருந்தால் நேரம் கௌரவமாக பேசியிருக்கலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நாலுக்குடைய செவ்வாய் ஒரு சோகச் செய்தி. என்ன சோகச் செய்தி? சில நேரங்களில் அண்ணா அப்படியே தோற்று பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஐயோ தோத்துட்டியா? ஐயா ரம்மி இந்த கட்டில் எவ்வளோ காடு இருக்குடா தெரியுமாடா? அது தெரியாமல் அது தெரிஞ்சா நான் ஏன் இங்கே வந்து குத்த வச்சிருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, மாப்பிள்ளை மாப்பிள்ளை அந்த காடை மட்டும் போட்டுறாத மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி இந்த நாலுக்குடையவன் ஆட்சி பெறும் போது என்ன நடக்கும்னா சும்மாவே ப்ராப்ளம் வரும். நீங்கள் இந்த நாலு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, குரு பார்த்து அதை கிளாரிஃபை, அது வேற விஷயம், குரு பார்த்துறார், அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் செவ்வாய் வந்து என்னதான் நீங்கள் வந்து என்ன சொல்லுவோம்ல, செவ்வாய் என்னதான் அவன் நல்ல இதாக இருந்தாலும் அவன் கெட்டவன். கெட்டவனை நீங்கள் ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ணி நல்லவனாக்க முடியும். ஒரே மட்டும் அவன்கிட்ட தான் அவுட்புட் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்போ அந்த நாலு கூடையவன் யாருன்னா பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறான். இங்கே தான் சிக்கலே வருது. பாதகாதிபதி ஆட்சி பெறுகிறான், ஆட்சி பெற்ற செவ்வாய். அப்போது நெகட்டிவ்க்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், புதுசாக எதுவும் நல்லது நடக்காது. ஆனால் ஏற்கனவே நீங்கள் இழுத்து வச்ச பழைய வம்பு வழக்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களாக மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் 4 9 கூடைய செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. என்ன சொன்னேன்? பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன் அவன். நான் சொன்னேன்ல, டெபுடேஷன் போஸ்டிங் பற்றிலாம் மற்ற ராசிகளுக்கு பேசியிருந்தேன். நீங்கள் தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை, ஏன்னா நீங்கள் உங்கள் ராசி மட்டும் தான் பார்க்குறீங்க. ஸோ அப்போ டெபுடேஷன் போஸ்டிங்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களை ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கொண்டு, என்ன ஃபோர்ஸா இருங்க பதறாமல் கேளுங்க, ஸ்பெஷலான ஒரு விஷய யோகத்தை கொடுத்து உங்களை தூக்கி விடவும் முடியும். ஸ்பெஷலான ஒரு போஸ்ட்டு பாதகாதிபதினு ஒரு போஸ்டிங்கை இன்ட்ரடியூஸ் பண்ணி, பொதுவாக 3 6 8 12 கூடியவர்கள் தான் நம் ஜாதகத்தில் கெடுதலை செய்பவர்கள். ஆனால் பாதகாதிபதினு ஒரு விஷயத்தை காடு கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. எதுக்கு அப்படின்னா, இது எதுலையும் நீங்கள் சிக்கலைன்னா இவனை வச்சு காலி பண்ணுறதுக்காக வச்சிருக்காரு. அந்த பாதகாதிபதி தான் செவ்வா. யாருக்கு? சிம்மராசிக்கு. இந்த ஆள் நல்லாவே இருக்கக்கூடாது. இந்த ஆள் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. இவர் போய் ஆட்சி, இவர் ஆட்சி அப்படிங்கும்போது ஆஹா கட்டத்தை கட்டிட்டாங்கடா, ஏன்னா செவ்வாய் யாருன்னா வம்பு வழக்கு பெட்டி கேஸ் எல்லாம் செவ்வாய் தான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னா சில பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறினா பிரச்சனை வந்துடும், பஸ்ஸை விட்டு இறங்கும் போது பிரச்சனை வந்துடும், போய் டிக்கெட் எடுக்க போவான், டிக்கெட் எடுக்க முடியாது, அங்கே சில்லறை இல்லைன்ட்டு அவங்க கூட சண்டை வந்துடும், உள்ளே போனீங்கன்னா சண்டையே வந்துக்கிட்டே இருக்கும் ஒருத்தருக்கு. அதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு கூடிய செவ்வாய் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. செவ்வானாலே சண்டைக்காரன்னு அர்த்தம். சண்டைக்கோழி எல்லாமே சார், சண்டைக்கோழி விஷால் நடித்த படம், நான் அதை சொல்ல, இந்த சண்டைக்கோழி தான் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து கடுமையாக வந்து ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு தொடர்ந்து நடக்கக்கூடியதுன்னா ஒரு பிரச்சனை, போராட்டம், சண்டை இப்படி தான். ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு குரு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பழைய பஞ்சாயத்துக்கெல்லாம் முடிவு வரப்போகுது. பழைய பஞ்சாயத்துக்கெல்லாம் முடிவு வரப்போகுது. இந்த நாடோடிகள் படத்தில் ஒரு சீன் வரும். அதில் போய் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த கஞ்சா கருப்பு இருப்பார், அதுக்கப்புறம் அவர் சசிகுமார் இருப்பார். இவங்கெல்லாம் போயிட்டு வேலை கிடைக்கலாம், டீ பரமா இன்னைக்கு தாண்டா நீ நல்ல முடிவு எடுத்திருக்க, நம்ம கடைக்கு டெவலப் பண்ணலாம், நம்ம இட்லிலாம் புதுசாக ஆர்டர் பிடிக்கலாம், மேரேஜ் கான்ட்ராக்ட் பிடிக்கலான்னு ஒருத்தரை போய் பார்ப்பாங்க. அப்போ அவர் தான் ஊருக்குள்ளே பெரிய ஆளாக இருப்பார். அவர் இவன் மூஞ்ச பார்த்தோன்னே என்ன தம்பி அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. ஓஹோ, ஊருக்குள்ளே ஒருத்தன் விடாம தான் வம்புழுத்து வச்சிருக்கோமா நம்ம அப்படின்னு அவர் சொல்லுவார். அந்த சீன் தான் ஞாபகம் வருது. இந்த நாளுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம ஊருக்குள்ளே ஒருத்தர் விடாமல் பழைய வம்புழுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் இப்போ நிவர்த்தி கிடைக்கும். என்னன்னா, நம்ம நல்லா இருக்கும்போது நம்ம வம்புழுத்துருப்போம், அது இப்போ நம்ம நல்லா இல்லை, இப்போ இது அவனுடைய ரிவெஞ்சு, அவன் வந்து நம்மளை கூப்பிட்டு ஏதாவது கிண்டல் பண்ணுவான். அந்த சந்தர்ப்பமெல்லாம் இப்போ மாறும். இப்போ அவன் உங்களோட ராசி ஆயிடுவான், உங்களோட நட்பு பாராட்டுவான், சரி விட்றா பழசெல்லாம் போனதை போட்டோம், அந்த மாதிரி சமாதான உடன்படிக்கைக்கு வருவான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது பழைய கேஸுக்கெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆகி சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத கேஸ் சார், அதுக்கு போய் பிடிச்சி போய் எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க சார். அந்த மாதிரி ஏங்க அந்தளவுக்கு முரட்டுத்தனமாக என்னங்க ஆச்சு? எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது சார், நான் அதில் வந்து ஒரு சும்மா ஓரமாக நின்னவன் சார், நான் என்ன பிடிச்சி போய் இந்த மாதிரி கேஸில் மாட்டிக்கிட்டு சார், நான் நமக்கு ஒரு நேரம் இருந்ததுன்னா வேடிக்கை பார்க்க போயிருந்தா கூட நம்ம போய் அதில் மாட்டிக்குவோம். அதுதான் கடைசியாக சார். இதில் இந்த மாதிரி சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு காதலன் காதலி கதெல்லாம் இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒருத்தனுக்கு வந்து I love யூன்னு அனுப்பிட்டு இது போய் என்ன பண்ணிக்கிச்சு, இது போய் இது பண்ணிக்கிச்சு, ஹேங் பண்ணிக்கிச்சு. கடைசியாக உனக்கு தான் ஃபோன் பண்ணனு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு அந்த ஐயா அவன் காதல் அப்போ தான் லவ் பண்ணி 10 நாள் ஆகுது, என்ன அதுக்குள்ளே அதுக்கு என்ன டிப்ரெஷனோ, அது ஏன் அப்படி பண்ணிச்சுன்னு தெரியல. இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கவே ஆரம்பிக்கல. 10 நாள் தான், அதுக்குள்ளேயே ஒரு கேஸ் வாங்கிட்டு உக்காந்து பிரபல இவருடைய தேடப்படும் காதலன் சிக்கிவிட்டாருன்னு. நான் என்ன காதலன், 10 நாள் தான் ஏன் பழகிறேன்.
சார், நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படி பிரச்சனை வரும்னே தெரியாது. சீரியஸாக சொல்கிறேன். எனக்கு ஒருத்தர் புக் பண்ணியிருந்தாங்க, ஒரு கிளையண்ட் ஒருத்தர். இது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். அவன் அந்த பையன் என்ன பண்ணா, யாரோ ஒரு சின்ன பையன், அந்த பையன் எனக்கு கிளையண்ட் ஜாதகம் பார்க்க புக் பண்ணியிருந்தான். புக் பண்ணவன் என்ன பண்ணா, நான் சொன்னேன், எனக்கு இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளை மறுநாள் தான் சார் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், ஒரு நாளாவது எனக்கு வெயிட்டிங் டைம், நிறைய பேர் கிளையண்ட் இருக்காங்க, ஒரு நாள் வெயிட்டிங் டைம் சார். சரின்னு பணம் போட்டாங்க. பணம் போட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துல, சார் எனக்கு இப்போயே பார்க்க முடியுமா? அப்போ இப்போ தானேப்பா சொன்னேன், நாளான்னைக்கு காலைல உனக்கு நான் கண்டிப்பாக பார்க்குறேன். திரும்ப மத்தியானமா, சார் எனக்கு இப்போ பார்க்குறீங்களா? இப்போ தானே நான் சொன்னேன் நாளான்னைக்கு பார்க்குறேன், வேணா நான் ரீஃபண்ட் பண்ணிடுறேன், நமக்கு செட் ஆகாது, இப்படி உடனே உடனேலாம் அர்ஜென்ட் பண்ணக்கூடாது. சரி சார், ஓகே சார். திரும்ப ராத்திரி 11 மணிக்கு, சார் எனக்கு இப்போ ஜாதகம் பார்க்குறீங்களா? ஏ யாரா நீ அப்படின்னு பார்த்தா எனக்கு யாருன்னே தெரியல. அதாவது சின்ன பையன், அதாவது ஒரு மிஞ்சி போனால் ஒரு 16 வயசு பையன். அடுத்த நாள் பார்த்தா அவங்க யாரோ ஒரு லேடிஸ் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி என்ன சார் அவன் ஏதோ சொல்ல வந்தான், என்னன்னு கேட்டிருக்கலாம்ல சார் அப்படின்னாங்க. ஏன் சார் ஊரை விட்டு ஓடி போயிட்டான் சார் அவன். ஓடி போயிட்டானா? ஓடி போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட தான் சார் காசு போட்டிருக்கான், நீங்கள் என்ன சார் சொன்னீங்க அவன்கிட்ட? நான் என்னப்பா சொன்னேன், புக் பண்ணாங்க போயிட்டாங்க. இது ஒரு மேட்டர்னு கிட்டத்தட்ட 2 நாள் எனக்கு என்கொயரி பண்ணாங்க சார். கடைசி அவன் உங்கள்கிட்ட காசு போடும்போது என்ன சொன்னான், ஊரை விட்டு ஓடுறேன்னு சொன்னானா? அவன் ஏஞ்சலினாவை லவ் பண்ணுறதை உங்கள்கிட்ட ஒத்துக்கிட்டானா? ஏஞ்சலினாவா? யாருமா ஏஞ்சலினா? அதாவது அப்போதான் நான் நினச்சேன், ஊருக்கெல்லாம் சொல்கிறேன், நமக்கு 4ஆம் இடத்துல இருக்க அந்த செவ்வா ஆட்சி பெட்டுட்டான்னா ஊரில் போகிற வம்பெல்லாம் நமக்கு தாயா வருது அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுகிட்ட விளக்கமாக சொல்லி, அப்பா நான் ஜாதகமே பார்க்கல, இனி ஒரு வாரத்துக்கு நான் ஜாதகமே பார்க்க மூட் அவுட் பண்ணிட்டேன், ஒரு வாரம் நான் யாருக்குமே பார்க்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகள்லாம் குருவோட பார்வையால் சரியாகும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வர்ற நேரம் இது. வலியக்க பிரச்சனை வரும். இன்றைக்கி தயவுசெய்து மாட்டிக்காதீங்க. யாராவது ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா ஜாலியாக பேசுகிறாங்கன்னு நினச்சி ஒரு உதாரணம் தான் நான் இப்போ சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கிற உண்மையை நீங்கள் உணர்ந்து பார்க்கணும். நான் உங்களுக்கு வலிக்காமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் இப்படி சொல்கிறேனே தவிர இது ரொம்ப சீரியஸ் இஷ்யூ, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். டேய், நம்ம மேனேஜர் இருக்கார்ல, ஆமாம் அந்த மண்டை எனக்கு இப்போ என்ன இல்லை, அவர் கான்ஃபரன்ஸில் இருக்காரு, அதோ ஒரு ஃபைல் கேட்குறாரு, அப்புறம் என்ன முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கான்ஃபரன்ஸ் போட மாட்டேடா, இப்படிதான் போய் வலியக்க மாட்டிக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். சிம்மராசிக்காரர்கள் ஒரு நிமிஷம் ஒரு பிரேக் அடித்து பேசுங்க. ஆமாம் அவருக்கு என்னப்பா, இல்லை அவர் கான்ஃபரன்ஸில் இருக்காரு, ஒரு நிமிஷம் ஜெர்க் வார்த்தை விடாமல் இருந்திருந்தால் நேரம் கௌரவமாக பேசியிருக்கலாம். படபடன்னு பேசிடுவீங்க, அதுதான் பிரச்சனை. நீங்கள் ஒன்றும் திட்டணும்னு திட்டல, ஜாலியாக தான் பேசுனீங்க. ஆனால் அது உங்களுக்கு பிரச்சனையாக வந்து முடிஞ்சிடும். சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், வார்த்தைகளில் கவனம் தேவை.
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.